வணக்கம் வள்ளுவரே. எங்கள் ஊரில் ஒருத்தர் தன்னோட இளமை காலத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் துன்பம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த பாவமோ என்னமோ இன்னைக்கு முதிய பருவத்தில் அவரை நோய்களும் வறுமையும் வந்து பாடா படுத்துது. அவருக்காக அனுதாபப்படக்கூட ஆள் இல்லை. செஞ்ச பாவம் திரும்ப வந்து தாக்குதுன்னு பேசிக்கிறாங்க. உண்மைதானே அப்பனே? தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்னென்ன எனது சகோதரன் கணியன் பூங்குன்றனார் தெரியாமலா பாடி வச்சான்? நமக்கு வர்ற துன்பங்களும் நோய்களும் வானத்திலிருந்து வந்து குதிச்சிடல. இந்த பிறவியிலேயோ போன பிறவியிலேயோ நாம் பிறருக்கு செய்த துன்பங்கள் தான் திரும்ப வந்து நம்ம தாக்குது. அதைத்தான் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னு இன்னா செய்யாமை அதிகாரத்தில் 319வது குறளாக எழுதி வச்சேன். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வினைப்பயன்னு சொல்லி வச்சாங்க. அதனால் நமக்கு துன்பம் வராமல் இருக்கணும்னா யாருக்கும் எப்பவும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது. சபாஷ் வள்ளுவரே, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். நாம் பிறருக்கு செய்கிற துன்பம் என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப வந்து நம்மை தாக்கும்னு எச்சரித்து எப்பவும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவே கூடாதுன்னு புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.